Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் நம் வீட்டில் எப்படி பேசும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வீட்டிலையுமே குலதெய்வம் அந்த குலதெய்வத்தை வணங்குற குல மக்களுக்காக நான் இருக்கிறேன், உங்களுக்காக நான் இருப்பேன் அப்படிங்கிறத அறிவுறுத்துறதா இருக்கட்டும், இல்லை ஒவ்வொரு முடிவுகள் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான முடிவுகள் நம்ம எடுக்கும்போது அது சரியான பாதையில் தான் செல்லுதா, அது ஏதேனும் நம்ம தவறு செஞ்சாலும் அதை உடனே வந்து திருத்துறதா இருக்கட்டும், எல்லாமே குலதெய்வம் முதன்மை தெய்வமாக வந்து நமக்கு கூடவே இருந்து ஒன்று ஒன்றா செய்வாங்க. அதை நம்ம உணர்ந்து பார்த்தவங்க நிறைய பேர் உணர்ந்து பார்த்துருப்பாங்க. ஒரு சிலருக்கு தெரியாது. ஆனால் அவங்க அந்த நேரத்தில் வந்து சொல்லலைன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது பார்த்திங்கன்னா, அதுதான் அந்த குலதெய்வத்தின் வார்த்தை. பலரோட வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு சில தருணங்களில் குலதெய்வமே வந்து பேசியிருப்பாங்க. அப்பேற்பட்ட தருணங்கள் உங்கள் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் ஏதாவது நம்ம வாழ்க்கையின் அடுத்த கட்டமாக இருக்கட்டும், இல்லை நம்ம குழந்தைகளை பற்றியாக இருக்கட்டும், இல்லை தொழில் சார்ந்து வீடு சார்ந்த எந்த ஒரு முக்கியமான நம்ம முடிவு எடுக்கும் போதும் பேசிகிட்டு இருக்கும்போது குடும்பத்தோடு கலந்து பேசுவோம். இது சரியாக இருக்குமா, இல்லை இதை இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற போது உங்கள் வீட்டிலிருந்து குபேர மூலை மற்றும் கன்னி மூலையிலிருந்து பல்லிகள் சத்தமிடுவது உங்கள் குலதெய்வத்தின் வாக்கு. அதாவது நீங்கள் இந்த விஷயம் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் பேசும்போது அந்த பல்லி சத்தமிட்டுச்சு அப்படின்னா அது கரெக்டாக தான் இருக்கும், நம்ம அதை தைரியமாக செய்யலாம், அந்த முடிவை நம்ம தைரியமாக எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் உங்கள் குலதெய்வத்தின் வாக்கு. ஒவ்வொரு வீட்லேயும் பெண்கள் பூஜை அறையில் பூஜை செய்து கொண்டிருக்கும் போது தங்களோட மன கஷ்டங்களை அந்த தெய்வத்திடம் ஒப்படைச்சிட்டு இருக்கும்போது அந்த பூஜையை முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சுமங்கலி பெண்களோ இல்லை பூக்களோ வீட்டுக்கு வருவது. அது மட்டும் இல்லை, யாராவது திடீர்னு உங்க ஃபோனில் கூட கேட்பாங்க, என்ன உன் குரல் ஒரு மாதிரி இருக்குது, என்னாச்சு, அதெல்லாம் எல்லாம் சரியாக போயிடும், பார்த்துக்கலாம், என்ன இதுக்கெல்லாமா போய் கவலைப்படுவாங்க. நம்ம அதுக்கு வந்து ஆறுதல் வார்த்தை மற்றவங்கள்ட்ட கேட்கவே மாட்டோம். ஆனால் அது நம்ம என்ன மனசில் நினச்சோமோ அதற்கான ஆறுதல் வார்த்தைகள் உங்கள் குலதெய்வத்தின் மூலம் இவர்களின் மூலம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பேசுவாங்க. அதே போல் நமக்கு உடல் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக குலதெய்வம் உங்கள்கிட்டே வந்து சொல்லுவாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு யாராவது வந்து இப்போ ஒரு ஹெல்த்து செக் செக்கப் பண்ணிக்கோங்களேன், அதான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதா இருக்கட்டும், இல்லை என்ன இது ஒரு மாதிரி முகம் வாடி இருக்குது, இல்லை ஃபஸ்ட்டு போய் இந்த டெஸ்ட்டை எடுங்க அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு திடீர்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சொன்ன உடனே அதை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கும் காதில். அவங்க சொன்னாங்களே நம்ம அதை செய்யணும், அவங்க சொன்னாங்களே அதை நம்ம செய்யணும் அப்படின்னு. அதற்கு பிறகு நம்ம பார்த்தோம்னா மிகப்பெரிய ஆபத்து அந்த ஒரு சின்ன செக்கப் மூலயமோ நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வருமுன் காப்பது போல் நமக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்து கூட அது தடுத்துருக்கும். அதே போல் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு கர்ப்பமான ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மனசில் ஆயிரம் கவலை இருக்கும். ஆண் ஆண் குழந்தை பிறக்குமா, பெண் குழந்தை பிறக்குமா, இல்லை நல்லபடியாக பிறக்குமா, ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா அப்படிங்கிறப்பெல்லாம் குலதெய்வமே நேரடியாக யார் மூலியமாவது வந்து பேசுவாங்க. எந்த குழந்தையா இருந்தா என்ன, நல்லபடியாக பிறக்கும், நீ ஏன் கவலைப்படுற, நல்லபடியாக பிறக்கும். அந்த வார்த்தை, தைரியமான வார்த்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அதே போல் ஏதாவது ஒரு மிகப்பெரிய சிக்கல் நமக்கு வரப்போகுது, நமக்கு மிகப்பெரிய கஷ்டம் வரப்போகுது, அது நம்ம குலதெய்வ எல்லைக்கு போனால் சரியாயிரும் அப்படிங்கிறப்ப அந்த குலதெய்வம் கனவுலையும் வந்து பேசுவாங்க. குலதெய்வ கோவில் கனவுல வர்றது, குலதெய்வம் வந்து வான்னு கூப்பிடுறது, இல்லை குலதெய்வ கோவிலுக்கு போனால் நல்லா இருக்கும்னு வீட்டில் மற்றவங்க மூலியமாக அவங்க பேசுகிறது. அப்படி நீங்கள் அவங்க பேசும்போது உங்களுக்கும் அந்த குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படின்னு தோணும். அப்படி போனதற்கு பிறகு உங்கள் மனக்குழப்பத்திற்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கும். ஒரு தெளிந்த நிலையில் நீங்கள் இருப்பீங்க. நம்ம வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடக்க போது, அது நடக்குமா என்னன்னு தெரியாமல் நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது, நல்ல விஷயம் நடக்க போகுதுப்பா அப்படிங்கிறத குலதெய்வம் எப்படி வந்து நம்மக்கிட்ட சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு சொல்லணும்னா அவங்க கர்ப்பமாக இருக்கணும், இப்போ வீட்டில் வந்து குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு புலம்பல் இருக்கும். இத்தனாம் தேதியெலாம் தேதி வந்துருச்சு, இந்த நேரத்துலலாம் கு அவங்க குளிச்சிடக்கூடாது, மாதமாக இன்னும் இந்த மாதமாவது அவங்களுக்கு குழந்தை தரிச்சிடணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள பெரியவங்கெல்லாம் ரொம்ப ஆசையாக கடவுளை வேண்டுவாங்க. கணவன் மனைவிக்குமே அந்த ஆசை இருக்கும். அதை எப்படி வந்து குலதெய்வம் வந்து சொல்லுவாங்கன்னு பார்த்திங்கன்னா, என்ன அதெல்லாம் நல்லதுதான்ப்பா நடக்கும், எல்லாம் சரியாயிரும், அவள் முகத்தை பாரு நல்லா இருக்குது, அதெல்லாம் இந்த மாதம் நல்ல செய்தி தான் வரும் பாரேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போவாங்க. அதுக்கேற்ற மாதிரி உடனே அவங்களுக்கு நல்ல செய்தியும் வரும். இதுதான் குலதெய்வத்தின் வாக்கு. அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு வந்து ட்வின்ஸ் வேணும் அப்படின்லாம் ஆசைப்படுவாங்க. அந்த நேரத்தில் அந்த சுற்றி உள்ளவங்க ட்வின்ஸ் பேபி இருந்தால் நல்லா இருக்குமே, உனக்கு ட்வின்ஸ் தான் பிறக்கும் பாரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் ட்வின்ஸ் பிறக்கும். இது அனைத்துமே குலதெய்வம் நம்மக்கிட்ட வந்து பேசுகிறது தான். நேரடியாக பேசாமல் இவர்களின் மூலமாக உங்களுக்கு குலதெய்வத்தின் குரல் உங்கள் வீட்டில் ஒலிச்சு கொண்டே இருக்கு. அதே போல் ஒருவர் குலதெய்வத்தை முறையாக வணங்குற குலமக்கள், அவர் வயசாயிட்டு இயற்கையாக மரணம் அவங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத அவர் மூலியமாகவே குலதெய்வம் பேசும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு மாதிரி தெரியுது, முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு என்னமோ நடக்க போகுது, என் கண்ணு முன்னாடி இறந்தவங்கெல்லாம் வந்து நிற்கிறாங்க. இல்லை அது மட்டும் இல்லை, அவங்க யார் மேலே அதிக பாசமாக இருந்தாங்களோ அவங்கக்கிட்டலாம் அடிக்கடி சண்டை போடுவாங்க. ஏன்னா குலதெய்வத்திற்கு தெரியும், இவங்க இல்லைன்னா இந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லோரும் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறதுனால அவங்க வந்து சண்டை போடும்போது அவங்க மேலே என்ன வரும், ஒரு வெறுப்பு வரும். அதற்கு பிறகு அவங்க மரணிச்சா அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ரொம்ப அதிகமாக அட்டாச்மெண்ட்டோட இருந்து அந்த பாதிப்பை விட கொஞ்சம் சண்டை போட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு வர ஒரு பிரிவு வந்து பாதிப்பு சற்று குறைவாக இருக்கும். இதுவும் உங்கள் குலதெய்வத்தின் பேச்சு தான்.
ஒவ்வொரு தருணங்கள்லையுமே இது போல் பல விஷயங்கள் நம்ம குலதெய்வம் நம்மக்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்குது. ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கோ இல்லை திருமணம் வரமெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அது சரியான வரம் இல்லை அப்படிங்கிறதையும் குலதெய்வம் வந்து சொல்லும். இல்லை இது சரியான வரம்னாலும் ஐயோ இவங்க தெரிஞ்சவங்க இருக்காங்க, இவங்கள நம்பி நம்ம பா பொண்ணை கொடுக்கலாமே, இல்லை இவங்க தெரிஞ்சவங்க தான் நல்ல பழக்கம் தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்கள நம்மக்கிட்ட காட்டி கொடுக்குறதும் உங்கள் குலதெய்வம் தான். ஒவ்வொரு தருணங்களையும் நமக்கு எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத பார்த்து பார்த்து நம்ம பெற்றோர்கள் மாதிரி நம்மளோட நம்ம குலதெய்வமும் ஒவ்வொரு தருணங்களையும் நம்ம கூட இருந்து நமக்காக பேசி கொண்டு தான் இருக்குது. அதை உணர்ந்தவர்கள் ஓராயிரம் பேர். உங்கள் வாழ்க்கையிலும் இது போல் நடந்திருக்கா, எங்கள் குலதெய்வம் இப்படி எங்கள் வாழ்க்கையில் வந்து பேசியிருக்கு அப்படிங்கிற ஒரு தருணங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னமுமே பலரும் குலதெய்வத்தை முறையாக வணங்காமல் இருக்காங்க. உங்களோட கமெண்ட் செக்ஷனை பார்த்து இது போல் நிறையா பேரோட வாழ்க்கையிலையும் குலதெய்வம் அற்புதங்கள் செஞ்சுருக்கு அப்படிங்கிறத பார்த்தாவது அவங்களோட குலதெய்வத்தை முறையாக வணங்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.